வணக்கம் நேயர்களே. நேயர்கள் அனைவரும் நீடோழி வாழ்க நிம்மதியுடன். இன்னைக்கு மௌனகுரு சுவாமிகள் கதையில் ரெண்டாவது பாகம். இதுலேயும் எனக்குள்ள மௌனகுரு சுவாமிகளே இருந்து அவரோட சரித்திரத்தை சொல்லணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு சொல்கிறேன். அப்புறம் இந்த அடுத்து இது ரெண்டாவது பாகம். கிருத்திகை வந்தது. ஒவ்வொரு கிருத்திகைக்கும் சின்னையா வந்து விரதம் இருக்கிறது வழக்கம். அன்னைக்கு உண்ணா நோன்பு இருப்பார், இருந்து முருகனை வழிபாடு செய்வார். ஆனால் அப்போ வாசலில் திண்ணையில் உட்காந்துருந்தார். வீட்டுக்குள்ளே வந்து சமையல் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அப்போ வந்து வீட்டுக்குள்ளே வந்து ஒரே வாசனையாக இருந்தது. மீன் குழம்பு இதெல்லாம் தயாரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து அந்த தெரு கோடியிலேருந்து ஒரு ஒரு வயது முதிர்ந்த ஒரு கிழவர் வந்தார். அவரை பார்த்த உடனே இவர் என்ன நினச்சார், வள்ளியை மணம் புரிய வந்த முருகன் வந்து கிழவர் வேஷத்தில் வந்தார்ல, அவர் மாதிரியே இருக்கார் இவர் அப்படின்னு அவர் அப்படியே ஆவலாக பார்த்துக்கிட்டு இருந்தார். அவர் வந்து இவர் கிட்ட வந்துட்டார். கிட்ட வந்துட்டு, தம்பி எனக்கு ஏதாவது கொடுக்குறியா, ரொம்ப பசியாக இருக்குது அப்படின்னு கேட்டார். உடனே இவர் சொன்னார், உள்ள சோறும் மீன் குழம்பு இருக்குது, எடுத்துகிட்டு வரவா அப்படின்னாரு. கொண்டாப்பா, எது வேணாலும் கொடு, சாப்பிட்றேன் அப்படின்னாரு. உடனே இவர் உள்ளே போய் சாதமும் மீன் குழம்பையும் எடுத்துகிட்டு வெளியில் வந்து பார்த்தா அந்த கிழவனாரை காணாம். என்ன இவ்வளோ பசியாக இருக்குன்னு சொன்னார், இவரை காணான்னு சொல்லிட்டு அந்த அங்கே இங்கேயும் தேடி பார்த்துட்டு தெருக்கோடி வரைக்கும் போனார். அங்கே உள்ளவங்கள்ட்ட எல்லாம் இங்கே ஒரு வயசானவர் வந்தாரே பார்த்தீங்களா அப்படின்னு ஒன்று, அப்படி நாங்கள் யாரையும் பார்க்கலையே அப்படின்னாங்க. இவர் வந்து இப்படியே யாராக இருக்கும் இவர் அப்படின்னு நினச்ச ஒரு குழப்பத்திலேயே வந்து திருப்பி திண்ணையில் உட்கார்ந்தப்ப ஒரு குரல் கணீர்னு கேட்டது இவருக்கு. பிச்சைக்காரன் கூட விரும்பாத ஒரு உணவையே நீ ஏற்க வேண்டும், அதாவது சுவையை அறு அப்படின்னு வந்து இவர் காதில் வந்து குரல் எதிரொலிச்சிச்சு. இவருக்கு ஒரே அப்படியே திடுக்குன்னு தூக்கி போடுச்சு. என்னடா அது, ஏதோ ஒரு குரல் கேட்குது, அதாவது நம்ம வந்து உணவு வந்து சுவையை அறுக்கணும் அப்படிங்கிறத வந்து முருகப்பெருமான் நமக்கு உணர்த்துறாரு போல இருக்கு அப்படின்னு சொல்லி இவர் வந்து நினச்சாரு. அதுலேருந்தே இவருக்கு வந்து உணவில் கொஞ்சம் கொஞ்சமாக நாட்டம் இல்லாமல் போயிடுச்சு. ஏன்னா அதாவது இந்த உணவு வேணும் அப்படின்லாம் விரும்பி சாப்பிட்றதில்ல, எது கிடைக்குதோ அதை வந்து கொஞ்சம் சாப்பிட்டுக்கிட்டு கொஞ்சமாக சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே இருந்தார். இந்த மாதிரியே அவர் வந்து இருந்துக்கிட்டு இருந்தார். அப்புறம் வந்து அடுத்து இவர் வந்து திருப்பி திருத்தணி போக வேண்டிய நாள் வந்தது. இவர் வந்து திருத்தணிக்கு வந்து காவடி எடுத்துக்கிட்டு, இது வந்து பதினெட்டாவது வருஷம், காவடி எடுத்துக்கிட்டு போனார். போகிறப்பயே மனசெல்லாம் சந்தோஷம். என்ன இந்த தடவை நம்ம குளக்கரைக்கு போன உடனே அந்த முருகன் வராரான்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வேகமும் நடையுமா அப்படியே போனார். போய் அந்த குளத்தக்கரைக்கு போய் காவடி இறக்கி வச்சுட்டு உடனே முருகா இன்னைக்கு நீ வருவியா என்னைய பார்க்க அப்படின்னு கேட்டார். கேட்ட உடனே உடனே பின்னாடி இருந்து வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு குரல் கேட்டது. ஒரு சின்ன பாலகன் உருவம். அப்படியே திரும்பி பார்த்தா அன்னைக்கு வந்த அதே குழந்தை கையில் இந்த வெள்ளி பிரம்பு என்ன ஒரு சின்ன கோவணம் கட்டிக்கிட்டு இவரை பார்த்து சிரிச்சுது. சிரித்த உடனே இவருக்கு ஆகா முருகன் திருப்பி வந்துட்டாரே நம்மக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு உடனே இவர் கையில் வந்து ஒரு எட்டனா காசை வந்து இவர் கையில் வச்சுது. வச்ச உடனே இவர் கையில் இருக்க நாணயத்தை கூட பார்க்கல, அந்த இவரை பார்த்துட்டு அப்படியே கட்டி பிடிச்சிக்கிறாரு. கட்டி பிடிக்கிறதுக்கு போகிறாரு. ஆனால் அந்த உருவம் வந்து அப்படியே நழுவிடுச்சு, இவரால் கட்டி பிடிக்க முடியல, அந்த உருவமே அப்படியே காணாம். உடனே முருகன் நம்ம கையில் அகப்படலையே அப்படின்னு சொல்லிட்டு பெரும் குரல் எடுத்து அழுகிறாரு. அழுதுட்டு அப்படியே ஒரு மாதிரி மனசு சமாதானம் ஆகி என்ன வந்து அப்படியே இது பண்ணிவிட்டு அப்புறம் வந்துடுறாரு ஊருக்கு. என்ன இது வந்து ஒரு சாப்டரில் இருக்குது. இதுக்கு அடுத்த சாப்டரில் என்ன இருக்குன்னா, இவர் வந்து கொஞ்ச நாளாக இவர் வந்து குருவை எப்படி தேடி போனார் அப்படிங்கிற கதை வந்து இருக்குது. என்னென்னா, இவர் திருத்தணிக்கு வந்து போயிட்டு வந்ததுக்கப்புறம் இது வந்து திருத்தணிக்கு போ போயிட்டு வர்றதுக்கு முன்னாடி இந்த சுவையை யாருன்னு கேட்டதுனால உணவில் நாட்டம் இல்லாமல் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒரு சம்பவம் நடந்தது. என்னென்னா, இவர் வந்து அப்பப்போ கிடைக்கிற தொகையில் வந்து இவரோட அண்ணனோட வியாபாரத்துக்காக பணம் கொடுப்பாரு. என்ன இது வந்து நடந்துக்கிட்டே இருந்தது. இந்த அண் அவர் அண்ணன் வந்து ஏதாவது அவருக்கு பணம் வந்த உடனே அதை வந்து ஒழுங்காக கொண்டு வந்து திருப்பி இவர்கிட்ட கொடுப்பாரு. இது நடந்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் ஒரு நாள் வந்து இவர் வீட்டுக்கு அவங்க அண்ணன் வந்தார். வந்து, சின்னையா, நீ அவ்வளவு நாள் எனக்கு உதவி செஞ்சுக்கிட்டே இருந்த, நீ இந்த கொடுத்த பணத்தை வந்து நானும் இப்போ சம்பாதிச்ச உடனே சேர்த்து வச்சு உனக்கு கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து கொடுக்குறாரு. கொடுத்த உடனே இதை உள்ளே இருந்து உங்கள் மனைவி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இவர் கொடுத்த உடனே இவர் வாங்கிக்கிறாரு. வாங்கின உடனே மனைவி வந்து உள்ளேருந்து கூப்பிட்றாங்க, ஒரு நிமிஷம் வாங்கன்னு. போன உடனே ஒரு வாசல் அண்ணன் உட்காந்துருக்காரு. இவன் மனைவி வந்து, என்ன அவர் வந்து பணத்தை கொடுத்தாரு சரி, அசலை மட்டும் கொடுக்குறாரு, வட்டி என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. இவருக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுது. என்ன, உடன் பிறந்த அண்ணனுக்கிட்ட போய் வட்டி கேட்குறதா, அதையும் கேட்குறது யார்? நான் பதினஞ்சு வருஷமாக என் கூட இருக்கிற மனைவி வந்து இந்த மாதிரி இந்த உறவை பற்றி புரிஞ்சுக்காமல் இப்படி கேட்குறாங்களேன்னு சொல்லிட்டு இவருக்கு ஒரு நிமிஷம் வந்து மனைவி அப்படியே பார்க்குறாரு. அவர் கண்களில் வந்து அவ்வளவு ஒரு வெறுப்பு. என்ன இந்த இப்படி ஒரு நினைவா அவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, பணத்தை ஆசையா அப்படின்னு சொல்லிட்டு, இந்தா இந்த பணத்தை நீயே வச்சுக்க அப்படின்னு உடனே அவ அவங்க வந்து இல்லை இல்லை எனக்கு வேண்டாம் அப்படின்ன உடனே இவர் என்ன நினச்சாரோ என்னமோ தெரியல, விபூதி எடுத்து நெத்தி நிறைய பூசினார். பூசிட்டு ஒரு நூ ஒரு கொஞ்சம் செலவுக்கு ஒரு நூறு ரூபாயோ என்னவோ கையில் எடுத்துக்கிட்டு என் வெளியில் வந்து அந்த அண்ணன் கொடுத்த பணத்தை அப்படியே ரோட்டில் அப்படியே வீசி எரிஞ்சிட்டு அப்படியே வேக வேகமாக நடந்தார். ஒரு தெருவில் இவ்வளோ பணத்தையும் வீசிட்டு இவர் நடக்கிறாருன்னு சொல்லிட்டு அந்த தெரு ஜனங்கள்லாம் இவர் பின்னாடி சின்னையா சின்னையா சின்னையான்னு கத்திட்டு ஓடி வராங்க. வர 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 வந்து இவங்க இவர் அவங்க பக்கம் யார் பக்கமுமே திரும்பலை. திரும்பாமல் நடந்ததோடு இல்லாமல் அவர் மனசில் வந்து ஒரு இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சி. அப்பா, குடும்ப பந்தம் இந்த இது எல்லாமே எனக்கு சம்சார பந்தம் எல்லாம் அருந்துடுச்சு, நான் நான் சுதந்திரமாயிட்டேன், இனிமேல் எனக்கு வந்து எந்த ஒரு இதுவும் இல்லை, எனக்கு நான் நிம்மதியாக இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சம்சார பந்தத்திலேருந்து விடுபட்டுட்டேன் அப்படின்னு அவர் மனசில் எதிரொலிக்க அப்படியே வேகமாக அப்படியே நடந்தார். நடந்து நடந்து அப்படியே வந்து அங்கே வந்து இப்படியே நடந்தவுடனே குடியாத்தம் தாலுக்கா இதெல்லாம் தாண்டி அங்கே வந்தார். அங்கே உள்ள மக்கள்லாம் வந்து இவர் நடந்து வராருன்னு சொல்லிட்டு இவர் இப்படி வேக வேகமாக வரதை பார்த்து கூடயே வந்து சில பேர்லாம் வர்றாங்க. இவர் என்ன ஒரு துறவி மாதிரியா, நிறைய பேருக்கு இவர் ஒரு துறவி மாதிரி தெரிஞ்சதுனால சில பேர் இவர் காலில் விழுகிறாங்க. அவங்க விழுந்தவங்க காலிலேயே இவர் திருப்பி தொட்டு கும்பிட்றாரு. அந்த மாதிரி இதாக இருந்தார். அப்புறம் வந்து மகாதேவ மலை அப்படின்னு அந்த மலை அடிவாரத்துக்கு வந்துட்டார். மகாதேவ மலையில் வந்து மேலே ஒரு குரு இருக்கார். ஏன்னா இனிமேல் நம்ம வந்து நம்ம வாழ்க்கை வந்து இந்த குருநாதர்கிட்ட நம்ம போய் சீடனா சேர்ந்துடணும் அப்படின்னு நினச்சி இவர் வந்து அந்த மகாதேவ மலையை நோக்கி அப்படியே மேலே ஏற ஆரம்பித்தார். இதுதான் அவரோட ஆன்மீக பயணத்தோட முதல் தொடக்கம். அப்படியே ஏறினார். இந்த ஏறிக்கிட்டு இருந்தார். மக்கள்லாம் இவர் அப்படியே பார்க்குறாங்க. இதோட இந்த சாப்டர் முடிச்சிருப்பாங்க. என்ன இந்த வந்து இதில் வந்து நம்ம அடுத்த அத்தியாயத்தில் அதுக்கப்புறம் இவர் குருநாதரை பார்த்தாரா, சந்திச்சாரா, அவர் என்ன சொன்னார், இதெல்லாம் நம்ம அடுத்த அத்தியாயத்தில் பார்க்கலாம். என்ன இந்த மாதிரி இவர் அப்படியே மனசில் என்ன மௌனகுரு சுவாமிகளை அப்படியே நினச்சிக்கிட்டே இந்த கதையை கேளுங்க. என்னை அப்படியே தத்ரூபமாக ந நடக்கிற மாதிரி இருக்கும். அவரும் உங்கள் கூட இருப்பார். தன்னோட தன் உங்களுக்கு நல்ல எல் தன்னோட எல்லா ஆசீர்வாதங்களையும் வழங்குவார். வாழ்த்துக்கள்.